ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சுரக்காய் கூட்டு வைக்கிறது எப்படி, அதுக்கு தேவையான பொருளை தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். சுரக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கு உள்ளி, கருவேப்பிலை, வேறு வந்து மிளகா, ரெண்டு முழு வத்தல் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். வெட்டி வச்சுட்டு அப்படியே கேஸ் அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அது வந்து நமக்கு இது ஆட்டோமேட்டிக் அடுப்பாக திருக்கி திருக்கி பார்த்தேன், எனக்கு யூஸ் பண்ண வரல. சரி அப்படியே திருக்கி நம்ம அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இது என்னடா கூட்டுக்கு இவ இந்த பாத்திரம் வைக்காதேன்னு நினச்சிடாதுங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காரங்க ரூமில் இதான் இருந்துச்சு. அவங்க வந்து ஒத்தையில் இவ்வளோ நாளாக இருந்தாங்களா, அப்போ ஏதாவது 2-3 பாத்திரம் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இப்போ ஃபேமிலியாக வந்திருக்கோம். இது இருக்க இருக்க பாத்திரத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலான்னு சொல்லி தான் அந்த பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதில் உள்ளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம், எங்கள் ஊர் வந்து கன்னியாகுமரி. நாங்கள் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ வீட்டுக்காரங்க வந்து மஸ்கட்டு ஒமனில் இருக்கிறதுனால அவங்க வந்து விசிட்டிங்கில், ஃபேமிலி விசிட்டிங்கில் எடுத்தாவ. நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கோம். 3 மாதம் இருந்துட்டு போவோம். அதனால் வந்த இடத்துல ஒரு குட்டி சமையல், அவ்வளோதான். அப்போது உள்ளி மிளகாய் எல்லாம் போட்டு அதை வதக்கிட்டே இருந்தேன். உள்ளி வதங்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டேன். போடுறேன்னா பற்றியில் இப்போ தான் உப்பு போடுவேன். இந்த உள்ளி வதங்காண்டி கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் போட்டு வதக்கிட்டுருக்கேன். அது வதங்கின பிறகு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டேன். மஞ்சள் பொடி போட்டு அதுவும் கொஞ்சம் மஞ்சள் ஸ்மெல் போன பிறகு என்ன பண்ணோம்னா, வெட்டி வச்சிருந்த சுரக்காய் இருக்குல்ல, அதை போட்டு கிண்டுனேன். எனக்கு சுரக்காய் கூட்டு வச்சதில்லை, கல்யாணம் முடிஞ்சு 12 வருஷம் ஆகுது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணேன். வீட்டில் அதை வச்சுருந்தாவ ஃப்ரிட்ஜுக்கு, அதனால் சரி வச்சு பார்ப்போமேன்னு சொல்லி வச்சேன். நல்லா தான் இருந்து, நல்லா இருந்துன்னா நல்லாவே இருந்து. நீங்களும் நான் வைக்கிற மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்னம்னா சுரக்காயை போட்டு நல்லா கிண்டுனேன். நல்லா கிண்டிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிட்டு, ரொம்பலாம் சமையல் பண்ண தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை வைப்பேன், இருந்ததை வச்சு சாப்பிட்டு போகிறது அவ்வளோதான். மற்றபடி நல்லாமெலாம் வைப்பேன்னு சொல்ல மாட்டேன். அப்போ நல்லா இது கொஞ்சம் பச்சை வாசனை போன பிறகு என்ன பண்ணோம்னா, இந்த காய் வந்து அப்படியே வதக்குனா வேகுமான்னு தெரில. அப்படின்னா என்ன பண்ணோம்னா, ஒரு அரை டம்ளர் போட்டு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றி வேக வச்சேன். அப்போ வேக வச்சுட்டு அதுக்கடையில் நான் என்ன பண்ணோம்னா, ஜீரகம் 2 பல் பூண்டு வச்சு கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப அரைக்காமல் பட்டு போல் அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா இப்போ தான் காயில் தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா காயை திறந்து பார்த்தேன், அது வந்து வேகலை. இப்போ காய்க்கு போதுமான அளவு உப்பு போட்டேன். ஏன்னா மொதல் உள்ளி வதங்கிறதுக்கு தான் உப்பு போட்டேன். இப்போ காய்க்கு எவ்வளோ வேணுமோ, கூட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பையும் போட்டுட்டு பார்த்தேன், வெந்த மாதிரி இல்லை. அதனால தான் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சாச்சு. உப்பு போட்டோம்னா கிண்டிட்டு இப்போ வேக வச்சுன்னா அது ஓரளவு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றிட்டு அது திறந்து பார்த்தேன், தண்ணியெல்லாம் வற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோன்னா அதை போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் போல் தான் பரட்டினேன், ரொம்ப பரட்டலை. 2 நிமிஷம் போல் நல்லா வரட்டிட்டு உப்பு இருக்கான்னு பார்த்தேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருந்து செக் பண்ணி பார்த்தா கூட்டு ரெடி. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். நான் ஏதாவது லொட லொடன்னு பேசுவேன், ஸ்பீடாக பேசுவேன், ஏதாவது பேசியிருந்தோம்னா மன்னிச்சிருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வீடியோ போடணும்னா சொல்லுங்கள், தொடர்ந்து போடலாம்.
இனி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட ட்ரை பண்ணேன் மக்களே. என் மூஞ்சி நீங்கள் பார்த்ததே இல்லை. 50,000 சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கோம். என் மூஞ்சி நான் இன்னும் காட்டலை. ஒரு சில வீடியோவில் காட்டியிருப்பேன். இப்போ கூட ஹஸ்பண்ட் கூட சேர்ந்துலாம் வீடியோ போட்டிருப்பேன். என்னை பார்க்காதவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. டாடா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் கூட்டு செம்மையாக இருந்தது. இன்றைக்கி என்னெல்லாம் வச்சுருந்தேன்னா சொரக்காய் கூட்டு, முட்டைக்கோஸ் கூட்டு, ரசம் வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்து வேறு லெவல். வீட்டுக்காரர் நல்லா இருந்துன்னு தான் சொன்னார். நல்லா இல்லைன்னா வேறு வழி இல்லாத சாப்பிட்டு தான் ஆகணும். அவையெல்லாம் தான் சாப்பிட்டாவ, நாங்களும் அதான் சாப்பிட்டோம். ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, எதுக்கும் ஃபீல் பண்ணாங்க, வரதை பார்த்துக்கலாம். டாட்டா.